இன்னைக்கு லஞ்ச் நம்ம தர்ஷினி வீட்ல தான். ஸ்பெஷலா எதனா செய்யணும். ஆனா என்ன செய்யறதுன்னு ஒரு பிளான் இல்ல. சரி ஓகே அப்படியே போயிட்டு எதனா வாங்கிட்டு வரலாம்னு இந்த மீன், இறாலு, அப்புறம் சிக்கன் இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு வந்த கையோட எதுல குழம்பு பண்றது, எதுல ஃப்ரை பண்றதுன்னு ஒரு முடிவே இல்லாம மூணு பேரும் கன்ஃபியூஷன்ல சுத்திட்டு இருந்தோம். சரி ஓகே ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணலாம், அதுக்கே டைம் ஆயிடும், அதுக்குள்ள ஒரு பிளான் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கை போட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நாங்களும் பண்றோம் பண்றோம் ஒன் ஹவருக்கு மேல ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் இந்த சீ ஃபுட்ல மீன், இறாலு, நண்டுன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிடுறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா அதை க்ளீன் பண்றது மட்டும்தான் ஏதோ பெரிய கஷ்டமான டாஸ்கா இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அது மட்டும் எப்படித்தானோ தெரியல. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு கடைசியா மெனு என்னன்னு முடிவு பண்ணியாச்சு. ஆளாளுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்டா எடுத்துக்கிட்டோம். என்னோட வேலை இறால் தொக்கு செய்யறது, தர்ஷினியோட வேலை சிக்கன் கிரேவி செய்யறது, அண்ணாக்கு வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ற வேலையை பிரிச்சு விட்டாச்சு. க்ளீன் பண்ணதான் லேட் ஆயிடுச்சு. ஆனா சமையல் வேலையெல்லாம் கடகடன்னு முடிச்சிட்டோம். அப்புறம் அந்தமான்ல யாரெல்லாம் தக்காளி இல்லாம கஷ்டப்படுறீங்கன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த அரை கிலோ தக்காளி வாங்குறதுக்கு எங்கெங்க அலைஞ்சிட்டோம். நாலஞ்சு நாளா தக்காளிக்கு ஒரே டிமாண்டா இருக்கு. கிடைச்சாலும் ஒரு கிலோ தக்காளி இருநூத்தி ஐம்பது ரூபாயாமா. அடுத்து என்ன, தக்காளியே இல்லாம சமைக்கிறது எப்படின்னு கத்துக்க வேண்டியதான். அப்புறம் லஞ்ச் சூப்பரா ரெடி பண்ணி நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாளைக்கு மினி விளாக்ல பார்க்கலாம். பாய்.